வணக்கம். ஹோம் லைஃப் ஃபியூச்சர் ரியல்டியின் செல்வா வெற்றிவேல் ஆதரவில் canadatamilnews.ca, desiyamnation.com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். கனேடிய மத்திய வங்கி வட்டி விகிதத்தில் மாற்றம் எதையும் மேற்கொள்ளவில்லை. தனது கொள்கை வட்டி விகிதத்தை 2.75% தொடர்ந்து வைத்திருக்க மத்திய வங்கி புதன்கிழமை தீர்மானித்துள்ளது. தெற்கிலிருந்து தொடரும் வர்த்தக சீர்குலைவு இந்த முடிவின் தெளிவாக மையமாக இருந்தது என்று கனேடிய மத்திய வங்கியின் ஆளுநர் டிம் மெக்லம் தெளிவுபடுத்தியுள்ளார். கடந்த வருடம் ஜூன் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக 7 வட்டி விகித குறைப்புகளை தொடர்ந்து மத்திய வங்கி வட்டி விகிதத்தை மாற்றாமல் இருப்பது இதுவே முதல் முறையாகும். அமெரிக்காவின் தொடர் வரி விதிப்பால் கனடாவில் பொருளாதார தழும்பல் நிலை காணப்படுவதாகவும் மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவுடன் தொடரும் வரி விதிப்புகளுக்கு மத்தியில் பொருளாதாரத்தை எவ்வாறு வழி நடத்துவது என்பது குறித்து தெளிவான நிலை இல்லை எனவும் மத்திய வங்கி தெரிவித்திருக்கிறது. கனடாவின் பணவீக்க விகிதம் எதிர்பார்த்ததை விட குறைவடைந்துள்ளது. கனடாவின் பணவீக்கம் மார்ச் மாதத்தில் 2.3% பதிவாகியுள்ளது. கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதம் 2.6% இருந்த பணவீக்கம் மார்ச் மாதம் 2.3% வீழ்ச்சியடைந்துள்ளது. சர்வதேச சந்தையில் எரிபொருள் விலையில் ஏற்பட்ட 5.1% வீழ்ச்சி காரணமாக பணவீக்க வீழ்ச்சி ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழ் சமூக மைய கட்டட நிதிக்காக $1 மில்லியன் அதிகமான நன்கொடையை கனேடிய தமிழர் வர்த்தக சம்மேளனம் வழங்கியுள்ளது. கடந்த வார விடுமுறையில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான விருது வழங்கும் விழாவில் இந்த நன்கொடை வழங்கப்பட்டுள்ளது. $1,035,000 நன்கொடையை கனேடிய தமிழர் வர்த்தக சம்மேளனம் தமிழ் சமூக மைய கட்டட நிதிக்காக வழங்கியுள்ளது. இம்முறை விருது வழங்கும் விழாவின் சிறப்பம்சமாக தமிழ் சமூக மையத்துக்கு இந்த காசோலை வழங்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் முதலாவது பெண் சபாநாயகர் தெரிவாகியுள்ளார். புதிய சபை அமர்வுக்கான சபாநாயகராக டொனட் கெலி தெரிவானார். இந்த பதவிக்காக புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் மாகாண சபை உறுப்பினர் டொனா கெலி, புதிய ஜனநாயக கட்சியின் மாகாண சபை உறுப்பினர் ஜெனிஃபர் பிரெஞ்ச் ஆகியோர் போட்டியிட்டிருந்தார்கள். இதில் வெற்றி பெற்றதன் மூலமாக மாகாணத்தின் 43வது சபாநாயகராக டொனா கெலி தெரிவானார். டொனா கெலி 2018ஆம் ஆண்டு முதல் புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சிக்காக ஹாமில்டன் நகரில் பிளாம்பரோ கிளன்ப்ரூக் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகின்றார். 7 ஆண்டுகள் சபாநாயகராக இருந்த டெட் ஆர்னோட் பதவி விலகிய நிலையில் புதிய சபாநாயகர் தெரிவாகியுள்ளார். கனடாவுக்கான புதிய அமெரிக்க தூதராக பீட் கோகெஸ்ட்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் மிச்சிகன் காங்கிரஸ் உறுப்பினரான இவரை கனடாவுக்கான புதிய அமெரிக்க தூதராக அமெரிக்க மேல்சபை உறுதிப்படுத்தியுள்ளது. நெதர்லாந்துக்கான முன்னாள் அமெரிக்க தூதரான இவரை கனடாவுக்கான தூதராக அமெரிக்க மேல்சபை உறுதிப்படுத்தியது. அமெரிக்க கனடிய உறவுகளில் ஒரு நெருக்கடியான காலத்தில் கனடாவில் இயங்கும் அமெரிக்காவின் உயர்மட்ட ராஜதந்திரியாக பீட் கோகெஸ்ட்ரா செயல்பட உள்ளார். வர்த்தக கூட்டாண்மையை மதிப்பாய்வு செய்வதிலும் எல்லைகளை பாதுகாப்பதிலும் ஃபென்டனல் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதிலும் தேசிய பாதுகாப்பிலும் கனேடிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவேன் என பீட் கோகெஸ்ட்ரா கூறியிருக்கின்றார்.
கனேடிய மண்ணில் மாபெரும் தமிழர் நிறுவனம் home life future realty Inc. 600க்கும் அதிகமான முகவர்கள், 20 வருடங்களுக்கு மேலாக இயங்கும் நிறுவனம் home life future realty Inc. வீடு வாங்குவது, விற்பது, மோர்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கான ஒரு வீட்டை வாங்கிக் கொள்ளவும் உங்கள் இல்லத்தை அதிக பெறுமதிக்கு விற்றிடவும் இன்றே அழையுங்கள். Home life future realty Inc. Selva Vetrivel, 905-201-9977. உங்கள் கனவு இல்லத்தை வாங்கும் போது சரியான மோட்கேஜ் முகவரை அணுகுவது அவசியமானது. உங்களுக்கான ரைட் மோட்கேஜ் முகவர் Ceylinco financial group, Siva Ratnasingam. Mortgage, second mortgage, refinance, home equity line of credit என அனைத்தும் ஒரே இடத்தில். செலிங்கோ பைனான்சியல் குரூப். இத்துறையில் பல வருடங்களாக உங்கள் குடும்பத்தின் நண்பராக செயல்படும் சிவா ரட்னசிங்கம், 416-520-1214. Ceylinco financial group. Markham நகரில் IP golden silver house. உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள IP golden silver house. திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள IP golden silver house. இலக்கம் 40, நியூ டெல்லி டிரைவ், 905-554-5890. மார்க்கம் நகரில் IP golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில், புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பின் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. 416-669-1214. www.mayasfurniture.ca.
MP accounting and finance services. உங்கள் வரி தேவை, வியாபார கணக்கு எதுவாயினும் திறமை, அனுபவம், தேர்ச்சி பெற்ற கணக்காளர் Hari A Hariharan. MP accounting and finance services. Corporate tax, personal tax planning, accounting, financial statements, business plans அனைத்துக்கும் இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர் Hari A Hariharan, chartered professional accountant. ஸ்காப்ரோவிலே Brimley and Progress சந்திப்பில் MP accounting and finance services. 416-293-1616 அல்லது www.aricpa.ca என்ற இணையத்தில் விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம்.
உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி. உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றிட லைஃப் 100 இன்சூரன்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள் ஸ்ரீதரன் துரைராஜா, 416-321-2500. மேலதிக விவரங்களுக்கு life100.ca. கனேடிய மண்ணில் முதல் முறையாக தமிழ் சமூக மையம்.
எமது தமிழ் மொழி, கலை, கலாச்சாரம் எல்லாத்தையும் நாங்கள் விட்டு செல்வதற்கு, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொடுப்பதற்காக இந்த தமிழ் சமூக மையத்தை நாங்கள் அமைக்க இருக்கின்றோம்.
நகரசபை, மாகாண சபை, மத்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் 2027இல் அமைய இருக்கும் தமிழ் சமூக மையம்.
There are two reasons why we need to build this community center. One is for our parents to make sure that we can preserve our traditions, our language, our culture, and our histories for future generations. And that's the second reason why we need to build the Tamil Community Center. It's for our children and our grandchildren to make sure they know our language, our culture, our histories, why our parents came here, how they came. We need every single person in the community, in the GTA, to help us build this. Whether it's your donation, your time, your networks, everyone has something to offer.
இலக்கம் 311 ஸ்டெயின்ஸ் வீதியில் அமையவிருக்கிறது. அரங்கம், விளையாட்டுத் திடல், நூலகம் என அனைத்து வசதிகளோடு அமையவிருக்கும் தமிழ் சமூக மையம்.
As a community, we have to raise $40 million. And how that works is 15 million we have to come up with as a community. And then the government is going to give us 26 million. And then another 25 million build the rest of our facilities.
Canada வாழ் தமிழர்களாகிய நம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் பங்களிப்பின் மூலம் கட்டியெழுப்புவோம்.
எங்களோட தமிழ் சமூகத்துக்கு இது ஒரு தேவையான சென்டர், உங்கள் எல்லாருக்குமான சென்டர்.
நீங்களும் இதில் இணைந்து கொள்ள இன்றே அழையுங்கள். சிறுதுளி பெருவெள்ளம். மேலதிக விவரங்களுக்கு www.tamilcentre.ca.
என்னுடைய பரம்பரைக்கு தேவை. நாளைக்கு நாங்கள் என்னத்தை விட்டுட்டு போனதுன்றதை அவர்கள் சொல்லுவார்கள்.
தமிழர் ஒருவருக்கு எதிராக யோர்க் பிராந்திய காவல்துறை பாலியல் குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்துள்ளது. யோர்க் பிராந்திய காவல்துறை புலனாய்வாளர்கள் தமிழரான ஒரு மத தலைவருக்கு எதிராக 7 பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்துள்ளனர். ஆன்மீக கல்வி அமர்வுகளின் போது நடத்தப்படுவதாக கூறப்படும் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகளில் மத தலைவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுக்களை காவல்துறை புலனாய்வாளர்கள் பதிவு செய்துள்ளார்கள். டொரண்டோ நகரத்தைச் சேர்ந்த 44 வயதான பிரவீன் ராணிஜன் என்பவர் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கின்றார். இந்த சந்தேக நபர் பிக்கரிங் நகரில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் மத ஆய்வு வகுப்புகளை முன்னெடுத்து வந்ததாக தெரிய வருகிறது. ஜனவரி மாதம் 2021 முதல் அக்டோபர் 2024 வரையிலான காலப்பகுதியில் ஆன்மீக கல்வி அமர்வுகளில் சந்தேக நபரால் ஒருவர் 6 முறை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் பிக்கரிங், மார்க்கம் நகரங்களில் நிகழ்ந்ததாக தெரிய வருகிறது. இரண்டாவது நபர் ஒருவரும் 2024 டிசம்பரில் சந்தேக நபரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக புலனாய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரின் ஒளிப்படத்தை வெளியிட்டுள்ள புலனாய்வாளர்கள் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் மேலும் இருக்கலாம் என சந்தேகிக்கின்றார்கள். இவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இதுவரை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. தமிழ் வேட்பாளரின் தேர்தல் பிரச்சார பதாதைகள் சேதப்படுத்திய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மார்க்கம் தோன்றில் தொகுதியின் கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளர் லயனல் லோகநாதனின் தேர்தல் பிரச்சார பதாதைகள் சேதப்படுத்தப்படுவதாக காவல்துறையில் முறையிடப்பட்டது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை அலெக்ஸ் கேர்லி என lionel loganathan அடையாளப்படுத்தியுள்ளார். குறிப்பிட்ட சந்தேக நபர் காவல்துறையினரால் விலங்கிடப்படும் ஒளிப்பதிவு ஒன்றை lionel loganathan வெளியிட்டுள்ளார். நடைபெறவுள்ள தேர்தலில் மார்க்கம் தோன்றில் தொகுதியில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் வேட்பாளராக தமிழரான lionel loganathan போட்டியிடுகின்றார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.